ஹலோ மக்களே, வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இதை நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நீங்கள் பணக்காரங்களாக மாறணும்னு நினச்சிருப்பீங்க தானே எப்பயாச்சும். அப்படி நினச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். முழுசாக பாருங்கள். நம்ம பணக்காரங்களாக ஆகணும் அப்படின்னா நினச்சா மட்டும் ஆகிட முடியாது. அதுக்குன்னு சில வழிகள் இருக்குது. அதை நம்ம பின்பற்றினோம்னா கண்டிப்பாக பணக்காரங்களாக மாறிடலாம். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். நம்பர் 1, கடன். கடன் வாங்குற பழக்கம் நம்மளுக்குள்ளே வந்துட்டுனா சேமிக்கிறதுக்கான பழக்கம் காணாமல் போயிடும். வர வருமானம் கடனுக்கும் வீட்டு செலவுக்கும் பிற செலவுக்கு அப்படின்னு காணாமல் போயிடும். முடிஞ்சளவுக்கு கடன் வாங்காமல் இருக்கிறத வச்சு வாழ்ந்து வந்தோம்னா கடன் கட்ட வேண்டிய பணத்தை சேர்த்து வச்சோம்னா அது பாட்டிக்கு சேர்ந்துக்கிட்டு வரும். அப்போ நாம் நினச்சதை வாங்கிக்கிறலாம். அடுத்து நம்ம எந்த ஒரு கடனும் கட்ட தேவையே கிடையாது. ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா கடனுக்கு வாங்காமல் கடன் வாங்கி வாங்காமல் சேர்த்து வச்சு அதில் வாங்கினோம்னா அடுத்து நம்ம எந்த ஒரு கடனும் கட்ட தேவையே கிடையாது. நாம வாட்டிக்கு தாராளமாக அழகு போல வருமானத்தை சேர்த்து வைக்கலாம். ரெண்டாவது செலவு. தேவையற்ற செலவுகளை குறைக்கணும். இப்போ ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ளே போகிறோம்னா லிஸ்ட்டில் இருக்கிறத வாங்காமல் கண்ணுக்கு என்னென்ன தெரியுதோ அதையெல்லாம் எடுத்து போட்டு செலவை ஏற்றிடுறது. ஒரு சிலர் இப்படி தான் இருக்காங்க. அப்புறம் ஏற்கனவே நம்மக்கிட்ட அந்த பொருள் இருக்கும், ஆனாலும் நான் காசை கொடுத்து இப்படி செலவு பண்ணுவேன் அப்படிங்கிற ஆளுங்களும் இருக்காங்க. இப்படி கண்ணுக்கு தெரியாமல் காசை செலவு பண்ணால் பணத்தை சீக்கிரமாகவே சேர்க்க முடியாது, பணக்காரங்களாகவும் மாற முடியாது. பணக்காரங்களாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக பணத்தை கையாள தெரிஞ்சுக்கணும். மூணாவது சுற்றுலா, அவுட்டிங். அதாவது அடிக்கடி வெளியூர்களுக்கு வெளி இடங்களுக்கு போகிறவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பீச்சு, பார்க்கு, தேட்டருன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே போகும்போது அங்கே சும்மா மட்டும் உட்கார தோணாது, எதையாவது வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு தோணும். உடனே என்ன பண்ணுறது, காசை கொடு, வாங்கு, சாப்பிடு அப்படின்னு பழக்கம் நமக்குள்ளே வந்துட்டு அதை மாற்றணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மாற்றிடலாம். பணத்தையும் சேமிக்கலாம். எல்லாத்தையும் கட்டுப்படுத்த பழகிக்கணும். மற்றவங்க வாங்கி சாப்பிடும்போது ஆசை வரதான் செய்யும். அதுக்காக நாமளும் அவங்கள மாதிரி வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். குழந்தைங்க அடம் பிடிச்சாலும் நாம தான் சொல்லி வளர்க்கணும். நான் இதை சொல்லும்போது சில பேருக்கு கோபம் கூட வரலாம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி வெளியே வாங்கி சாப்பிட்றதுனால என்ன பிரயோஜனமாக இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதில் சத்து இருக்கா, இல்லை ஏதாச்சும் நல்லது இருக்கான்னு யோசிங்க. நாலாவது உணவு முறை. ஆடம்பரமான உணவை வாங்கி சாப்பிடாம ஆரோக்கியமான உணவை வாங்கி சாப்பிடுங்க. ஆடம்பரமான உணவுனா நான் எதை சொல்கிறேன்னு கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், பீஸா, பர்கர், ஃபாஸ்ட் ஃபுட்டு இன்னும் நிறைய இருக்குது உடம்பை கெடுக்கிறதுக்கான உணவுகள். நம்ம காசை கொடுத்து நன்மையை வாங்கலாம், ஆனால் கெட்டதை தான் உடம்புக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பணத்தை கொடுத்து செலவழிக்கிறோம் அப்படின்னா அதில் ஏதாச்சும் நன்மைகள் இருக்கணும். நம்ம உடம்புக்கும் சரி, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் சரி. கெட்டதை சாப்பிட்டு பணத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கறத விட ஆரோக்கியமானதை சாப்பிட்டு குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். அஞ்சாவது சேமிப்பு. உங்களுக்கு வருமானம் எவ்வளவு வருதோ அதில் இருந்து ஒரு 15% சேமிப்பை எடுத்துட்டு வரணும். இந்த 15% சேமிப்பை மாதம் மாதம் எடுக்கணும் அப்படின்னா நான் சொன்னதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் சேமிக்க முடியும். அவ்வளோதான். பணக்காரங்களாக மாறணும்னா நான் சொன்னதை நல்லா தெளிவாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். இன்னும் நிறையா இருக்குது, அதெல்லாம் அடுத்தடுத்த வர்ற வீடியோக்களில் பார்ப்போம். மனுஷன் நினச்சா எதை வேணாலும் தவிர்க்கலாம். கெட்டதை தவிர்த்து நல்லதை மட்டும் எடுத்துப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனலில் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வீடியோவாக போட்டுட்டு வரேன். நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லா வீடியோவையும் பாருங்கள். நான் வீடியோ முடியும் போது கொடுக்குறேன். இந்த வீடியோ யாருக்கு உதவுமோ அவங்களுக்கு அனுப்புங்க. சரி மக்களே, அடுத்த வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேன் உங்களை. பாய்.